Dear students, அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி முப்பத்தி மூன்றாம் வீடியோ. இந்த வீடியோக்களை, இந்த தொடர்களை நீங்கள் அநேகர் பார்த்து வருகிறீர்கள். எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. இப்போது நாம் பாடத்துக்குள்ளே செல்லலாம். நம்ம இதுவரைக்கும் இதுக்கு முந்தைய காணொலியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, உயிர் ஓசைகளை பற்றி பார்த்தோம். ஆங்கிலத்தில் வவல் சவுண்ட்ஸ் பார்த்தோம். இப்பொழுது கான்சோனன்ட்ஸ் பார்க்க போகிறோம். கான்சோனன்ட்ஸ் அப்படின்னா மெய் ஒலிகள், தமிழில் மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? இவையெல்லாம் அடைப்பு ஒலிகள். உயிரொலிகள் வவல்ஸ் அப்படின்றது வந்து அடைப்பில்லாத ஒலிகள். அது சொல்லும்போது எந்த அடைப்பும் இருக்காது. ஆனால் இந்த மெய் ஒலிகளை சொல்லும்போது அடைப்பு வரும். உதாரணத்துக்கு இந்த ப அப்படிங்கிறது உப்பு அப்படின்னு அது சொல்லும்போது ஒரு அடைப்பு வருது. ஒன்றுன்னா நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அந்த உயிரொலிகள் இருபது பார்த்துட்டோம். அதனால் இப்போ இருபத்தி ஓராவது சவுண்ட்லேருந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த சாய்வு கோடுகளுக்குள்ளே போட்டால் அது வந்து ஒலி குறியீடு, சரியா? இதை வந்து சாதாரண பீன்ற எழுத்து இந்த எழுத்து மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது. இது ஒலி குறியீடு. இது ப என்ற ஒலி குறியீடு, உப்பு அப்படின்னு சொல்லலாம் இதை. இதற்கு உதாரண வார்த்தை பென், சரியா? பென் என்ற ஒரு வேர்டு. இப்போ அதே மாதிரி ஓசை கொண்ட மற்ற வார்த்தைகள் நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Pan, pot, park, people, apple, open, super, cup, dip, sip, soap, top, tape. ஓகேவா? சவுண்ட் டுவெண்ட்டி ஒன் பு, சரியா? இதுவும் அந்த பீன்ற அந்த எழுத்து மாதிரியே தான் இருக்குது, பு அப்படின்ற ஓசை. இதற்கு உதாரணம் பால். மற்ற வார்த்தைகளை படிக்கிறேன். Bat, ball, boat, big, bone, about, ribbon, rubber, knob, rub, tub. அடுத்தது இருபத்தி மூன்றாவது ஓசை டு. இதற்கு உதாரண வார்த்தை டீ. இந்த வார்த்தைகளை, இந்த ஒலி அடங்கியுள்ள வார்த்தைகள் அவற்றை நான் வாசிக்கிறேன். Tap, tall, butter, water, kitten, at, coat, jet, mat, rat, right. சரி, இப்பொழுது இந்த ஓசைகள் எல்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தெரியும். இந்த உங்களுக்கு வந்து இந்த பீன்ற எழுத்து இருக்கிற இடம்லாம் அந்த ஓசை தான் வருது. சரியா? பீன்ற எழுத்து இருக்கிற இடம்லாம் அந்த ஓசை தான் வருது. டீன்ற எழுத்து இருக்கிற இடம்லாம் அந்த ஓசை தான் வருது. அதனால நமக்கு வந் எந்த குழப்பமும் இல்லை, சுலபமாக இந்த ஓசையை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர், இருபத்தி நான்காவது ஓசை. இது டு என்ற ஓசை. சரியா? இருபத்தி நான்கு. இதற்கு உதாரண வார்த்தை டாக். மற்ற வார்த்தைகளை நான் படிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்க. Doll, donkey, dollar, dip, sudden, mud, wood, road, read. அடுத்த ஓசை இருபத்தைந்தாவது ஓசை. இது இந்த மாதிரி டீ மாதிரி போட்டு இது மாதிரி ஒரு கோடு போட்டப்பட்டிருக்கிறது. இது ச்சு. இதை எப்படி சொல்லணும்? ச்சு. நம்ம தமிழில் ச்சு அப்படிங்கிறோம் இல்லையா, அதே ஓசை தான் ச்சு அப்படின்னு. இந்த சிம்பிள் இருந்தாலே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இது இச்சுன்ற சவுண்டு. அதற்கு உதாரண வார்த்தை சீஸ். ஆரம்பத்தில் அந்த இச்சுன்ற ஓசை வருகிறது. மற்ற வார்த்தைகளை படிக்கிறேன். இதில் சில வார்த்தையில் அந்த இச்சுன்ற ஓசை முன்னால் வருது, இந்த வார்த்தையில எல்லாம் இடையில் வருது, இந்த வார்த்தையிலலாம். மற்ற வார்த்தைகளில் கடைசியில் வருது இந்த இச்சுன்ற ஓசை. நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Chair, chin, cheer, picture, kitchen, batch, watch, latch, coach. அடுத்த சவுண்ட் இருபத்தி ஆறாவது ஓசை. அது வந்து ஜு ஜு அப்படிங்கிறோம். சரியா? இதுக்கு உதாரண வார்த்தை ஜூன். அந்த ஜூனில் ஜு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, ஜு ஜு அப்படிங்கிற ஓசை. இது இச்சு, இது ஜு. சரியா? அதனால தான் ஆரம்பத்தில் இந்த டி மாதிரி போட்டு இங்கே இது மாதிரி ஒரு இது பார்க்குறதுக்கு சில பேர் சொல்கிறாங்க இது மூணு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி வரும். சரியா? இதை பார்த்துட்டா அந்த சாய்வு கோடுகளுக்குள்ளே இந்த வா இந்த எழுத்தை பார்த்துட்டு எழுத்துக்களை இந்த சிம்பிளை பார்த்துட்டாலும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், ஜுன்னு புரிஞ்சுக்கணும். உதாரண வார்த்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜூன். மற்ற வார்த்தைகளை படிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்க. Jam, joke, legend, urgent, badge, bridge, dodge, அடுத்தது இந்த இருபத்தி ஏழாவது ஓசை, இது கு அப்படிங்கிற ஓசை. கே மாதிரி சிம்பிள் இருக்குதா, இது கு. சரி, அதுக்கு உதாரண வார்த்தை கார். இங்கே சீன்ற எழுத்து இருந்தாலும் அந்த இக்குன்ற ஓசை வருது. மற்ற வார்த்தைகள் நான் வாசிக்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். Can, cat, kite, chicken. இந்த ஓசை. சரியா? இங்கே இருக்க இந்த இது கிடையாது, நடுவில் அந்த க்குன்ற ஓசை வருது. Chicken, lucky, bike, like, cake, bag. சரியா? இந்த ஓசை க்கு அப்படிங்கிற ஓசை. இது இந்த வார்த்தைகளில் ஆரம்பத்தில் வருது. Can, gate, கைட்லலாம். இங்கே சிக்கன் அதில் வந்து நடுவில் வருது. இந்த லக்கி அதிலலாம் நடுவில் வருது. இந்த வார்த்தைகளில் கடைசியில் க்குன்ற ஓசை வருது. அடுத்தது இருபத்தி எட்டாவது சவுண்டு, இதுக்குன்ற சவுண்டு. அதுவும் சிம்பிளான சிம்பிள் தான் கொடுத்துருக்காங்க, அதே ஜி மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு உதாரண வார்த்தை கோ. மற்ற வார்த்தைகளை படிக்கிறேன். Gap, gate, sugar, again, bag, dig, egg, fig, fog. சரியா? இந்த கேப், கேட் இதிலெல்லாம் ஆரம்பத்தில் கு அப்படின்ற சவுண்டு வருது. இது வந்து கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த சுகர், அகெயின் அதிலெல்லாம் நடுவில் வருது. மற்ற வார்த்தைகளில் இந்த குன்ற ஓசை கடைசியில் வருது. ஓகேவா? இந்த காணொலியில் இவ்வளவு வார்த்தைகள் தான். இந்த காணொலி கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதை ஷேர் செய்தவர்கள், சப்ஸ்கிரைப் செய்தவர்கள், லைக் கொடுத்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி. மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.